நல்ல ஒரு சூப்பரான பாட்டு பாத்தீங்க. இது ஸ்ரீ அருணா சில்க்ஸ் வழங்கும் ஊர்சுற்றலாம் வாங்க சூப்பரா போயிட்டு இருக்கு ஆத்துவழியில. அந்த வகையில நம்ம கூட பக்கத்துல இருக்கவங்க அன்பான எனக்கு பிடிச்ச ரொம்ப பாட்டி எல்லாம் இருக்காங்க. பாட்டி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் பாட்டி. வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா பாட்டி?
இந்த நல்லா இருக்குல்ல,
நல்லா பார்த்தாலே தெரியுது பாட்டி, சந்தோஷமா இருக்கீங்க. அம்புட்டு வெத்தலையா பாட்டி?
இவனை 10 மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பிரண்டைய கொண்டே அடிச்சுக்கணும்.
ஒட்ட பாக்கும் கொழுந்து வெத்தலை. பாட்டி, இந்த மகிழ்ச்சிக்கு என்ன காரணம்? உங்களுடைய ஆத்துவழியில உங்க பெருமையை நீங்க என்ன அந்த ஊர்ல இருந்து பிறந்து வளர்ந்தவங்க, உங்கள்ட்ட தான் கேட்கணும். ஆத்துவழியை பத்தி என்ன சொல்லுங்க?
நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது.
தெரியாமலே இப்படி இருந்தாங்கன்னா தெரிஞ்ச எப்படி இருக்கும் பாத்துங்க. ரைட் ஓகே. வணக்கம். உங்க பேருமா?
சுபா.
ஆமா, சைக்கிள் அடிச்சுட்டு அந்த பேரு சைக்கிள் அடிச்சு தெளிவாங்க. சுபாவா? உங்க பேரு? பாட்டி அங்க இல்லைங்க.
கலா.
நல்லா பாட்டி இப்படி நீங்க இருக்கணும். அப்படி அப்படி. உங்க பேரு?
மாலதி.
மாலதி. ஏமா உங்க அக்கா உங்க பேரு?
தங்கரதி.
தங்கரதி எப்படி வந்துருங்க? ஆத்துவழியில இருந்து தங்கரதி. வா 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 தங்கரதி. இன்னொருத்தங்க எங்க அவங்க கனகவல்லி எப்படி இருக்காங்க?
கனகவல்லி நல்லா இருக்காங்க.
உங்க மருமக தானே அவங்க?
ஆமா, மருமக தான்.
நான் இவ்வளவு பெரிய மாமியார் சின்ன மாமியாரா இருப்பாங்கன்னு நினைக்கவே இல்லை. Right okay. எங்க கனகவல்லி எங்க இருக்காங்க?
அவங்க வீட்டில் இருக்காங்க. நீங்கள் வந்தது தெரியாது.
அப்படியா?
ஆமா.
அப்படியா? அவங்க பொண்ணு தான் இதா? சரியா போச்சு. எல்லாம் நமக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தான் பேசிட்டு இருக்கோம். சரி ரைட் ஓகே. எங்களுக்கு நீங்க சாரல் டிவிக்கு வந்து பழைய வியூவர்ஸ் இல்லையா?
ஆமா,
நம்ம Saral tv பத்தி கண்டிப்பா நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்கு?
சாரல் tv அருமையா இருக்கு.
ஏயா அது அப்புறம் டயலாக் அப்புறம் சொல்றேன். சொல்லுங்க சாரல்.
அருமையா இருக்கு Saral tv.
சரிக்கா. ஓகே
அதனால தான் எங்களுக்கு பொழுதே போகுது பீடி சுத்தனால.
ஓகே ஓகே ஓகே. வீடு சுற்றுறதுக்குலாம் நல்லா வசதியா இருக்குங்களா? சரி ரைட் ஓகே. Right okay. ஒரு 3 கேள்வி 3 பரிசு. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 555 நாள் சாப்பிடலனாலும் ஒரு உயிரினம் உயிரோடு இருக்கு, சாகாம இருக்கு. அது என்ன உயிரினம் பாட்டி?
அது
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
பேனா இருக்குமோ ஒருவேளை?
இல்லை, ஃபேன் இல்லை, இந்த
பேன் இல்ல, மைண்ட் இங்க வரைக்கும் வருது, வர மாட்டேங்குது. என்ன டக்குன்னு வருது, ஆனா வரல, ஞாபகம் இல்ல.
ஞாபகம் இல்லை.
கைத்தட்டுங்க, ஞாபகம் இல்லைன்னு உண்மையை சொல்லியிருக்காங்க. இந்த வயசுக்கு ஞாபக சக்தி இருக்கு.
தெரியல.
உடும்பு உடும்பு
குடும்பம் 505 நாள் சாப்பிடாம இருக்குமா? சாப்பிடாம இருந்தாலும் உயிர் வாழணும். அந்த மாதிரி குடும்பம் இருக்கலாம்.
உடும்பு தான்.
பாருங்க, ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டே இருங்க. பரவாயில்ல, பாட்டி நல்லா யோசிக்குது, அதனால கைத்தட்டுங்க. பாட்டி வந்து யோசிக்கிறது கைத்தட்டுங்க.
தெரியாது.
தெரியாதுங்களா? சரி, இது பாட்டியே பரவாயில்ல எங்க பாட்டி
தெரியாது.
தெரியல சார்.
உங்களுக்கு தெரியல. சரி, அடுத்து வந்து வழக்கம் போல ஒரு கேள்வி. போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை, வாக்கத்தவனுக்கு ஒரு பாட்டி இப்படி திரும்புங்க.
அவங்கள பார்த்து பேசுவேன்.
வவ்வா வவ்வா.
உங்களுக்கு பரிசு பவாலா. ஆனா அந்த பாட்டி பரிசு வாங்காம கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்காங்க பாட்டி. ரைட்டு, சொல்லிடலாம் பாட்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை, வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலைன்னு சொல்றாங்களே, எதனால பாட்டி?
அது எதனால? அவங்க நல்லா படிக்கல, அவங்க நல்லா படிக்கல,
நல்லா படிக்கணுமியா, அப்பதான் என்ன நல்ல வேலை கிடைக்கும்.
நல்லா படிக்கல, ட்ரைனிங் நல்லா எடுக்கல, அதனால தான் போலீஸ் வேலை ட்ரைனிங்கு.
நீங்க சொல்லுங்க. என்ன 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 பாட்டி?
இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மகாஜி பண்ணிடுவேன்.
ட்ரைனிங் எடுக்கணுமியா, ட்ரைனிங் இது தெரியாம இருந்துகிட்டு இருக்கீல. சரி, ஓடியாச்சு அந்த பக்கம். இப்படி வாங்கக்கா, ஆகும்னா நான் கூட்டத்தை காய்ச்சிட்டு போயிட்டே இருக்கீங்க. சொல்லுங்கம்மா.
தெரியாது, தெரியல,
தெரியாதா? சரி, உங்களுக்கு அக்கா உங்களுக்கு தெரியுமா?
தெரியல.
தெரியாது. ரைட், ஓகே, பரவாயில்ல. இப்போ டயலாக் சொல்லுவேன், பாட்டி தான் பிரைஸ் வாங்க போறீங்க. என்ன டயலாக்னா பாட்டி, ஏய் ஆ ஒன்னா ஜாதி ஜாதிங்கிறியே, ஒன்னா அந்த ஜாதியோட பத்துச்சு. இதான் டயலாக் பாட்டி.
என்னத்து சொல்ல வேணாம் ஐயா, அவ்வளோதான், அவ்வளவுதான்.
என்ன பாட்டி தலையை சொரிஞ்சுக்கிட்டீங்க?
ஆரம்பிச்சிட்டான்டா.
சரி, ரைட், ஓகே. அக்கா நீங்க சொல்லுங்க. ம்,
சொல்லு.
டேய் ஆவுனா ஜாதி ஜாதின்னு கேளேடே, உன்னை ஜாதியா பெத்துச்சு.
என்னங்கடே பத்துச்சு, ஏன்டே இப்படி பண்ணுவீடே, என்னங்கடே? சரிங்கடே, சூப்பர் சூப்பர். அப்புறமாவா? ரைட்டு, உங்களுக்கு பிடிச்ச நடிகர் இருக்கா?
சிவாஜி கணேசன்.
சிவாஜி சார். ஓகே, இப்போ உங்களுக்காக என்ன பாட்டு போடலாம் அப்படின்னா, இவங்க எல்லாருக்காகவும் சூப்பரான சாங் வருது. அவங்க அப்படியே போயிட்டு இருக்காங்க, பாட்டு வந்துகிட்டே இருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க பாட்டு.